இப்போது கோடை காலத்தில் நிறைய சின்னம்மை நோய் பரவிட்டுருக்கு. ஸோ அதனுடைய தடுப்பு வழிமுறைகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமானது தடுப்பூசி தான். ஸோ Chinnamma தடுப்பூசி அப்படிங்கிறது அதோடைய எஃபிகசி வந்து மோர் தென் 90%, 90% நம்மளுடைய Chinnamma வராமல் நம்ம தடுக்க முடியும். நம்ம தடுப்பூசி போட்டுக்கிட்டோம் அப்படின்னா. சிறியவர்கள், பெரியவர்கள் மற்றும் ஏற்கனவே சர்க்கரை நோய் இருக்கவங்க இவங்க வந்து அந்த அம்மை தடுப்பூசி போட்டுக்கலாம். அம்மை பரவுனவங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு வந்து உடம்புல ரேஷஸ் ஏற்படும், தோல் சிவந்து போகுதல், தோல் அரிப்பு ஏற்படும், ஜுரம் இருக்கும். பெரும்பாலும் Chinnamma வந்து 7லேருந்து 10 நாள் வரைக்கும் இருக்கும். 10 நாளுக்கு அப்புறம் அவங்க கம்ப்ளீட்டாக ரெக்கவர் ஆயிடுவாங்க. அந்த முதல் 3-4 நாட்கள் வரைக்கும் அவங்க வந்து அந்த வைரஸை மற்றவங்களுக்கு டிரான்ஸ்மிட் பண்ணுவாங்க. ஸோ அவங்க இருமுனாலோ தும்முனாலோ அந்த வைரஸ் வந்து ட்ராப்லெட்ஸ் மூலியமாக அடுத்தவங்களுக்கு பரவுறதுக்கான சான்சஸ் உண்டு. உணவுகளில் பெருசாக இப்போ நம்ம இந்த உணவு எடுத்துக்கிட்டால் Chinnamma வராது அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு உணவுகளும் கிடையாது. ஸோ மெயினாக இது வைரஸ்னால வரக்கூடியது. ஸோ தடுப்பு முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு தடுப்பூசி தான் மெயினான ப்ரொடெக்ஷன் நமக்கு.